Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேல்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி நான் வீட்டுக்கு போகணும், எங்கள் வீட்டில் இருக்கீங்களா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தோணுது அப்படின்னு சொன்னோன்னே வேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் இதுக்கு சக்தி ஒரு இது வைக்கிறாங்க. என்னென்னா, சக்தி மட்டும் தான் போவாங்க, வேல் வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு வேல் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே நீ போ, நான் வந்து தெருமுனையில் வந்து விட்டுறேன், நீ போயிட்டு பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, கஷ்டமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சரி கிளம்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளோ நல்லது பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இவங்க மனசு மாதிரி லவ்வெல்லாம் ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்ட்டு பார்ப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு அவங்க கேட்டை ஓப்பன் பண்ணி அங்கே போயிட்டு வீட்டில் போயிட்டு செல்வி செல்வி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யார் வராங்கன்னா அவங்க அப்பா தான் வராரு. வந்தோடனே எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோடனே இவங்க செம்ம சாக்காயிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும், எதுக்கு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சக்தி இதுக்கப்புறம் என்ன நினைப்பாங்க, இது நடந்ததை பற்றி வேல் என்ன நினைப்பாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, மறக்காமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.